ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து டூல் கிட் வாங்கி உள்ள வச்சாச்சு.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்போ நம்ம வந்து ஒசூர்லேருந்து நம்ம பயணத்தை மறுபடியும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கேடிஎம் சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு அந்த டூல் கிட்ட கலெக்ட் பண்ணியாச்சு. ஸோ அது வந்து பேக்கில் வச்சிருக்கேன். ஸோ இங்கே பாருங்க, சிவன் கோயில் பயங்கரமாக இருக்கு. ஸோ இந்த கோயில் தான் நான் சொன்னேன். ஸோ கண்டிப்பாக யாராச்சும் ஒசூர் பக்கம் உங்களுக்கு ஒசூர் பற்றி தெரியல, லைக் புதுசாக வரீங்க ஒசூருக்கு, கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்க, ரொம்பவுமே உங்களுக்கு பிடிக்கும். இந்த வைப் செம்ம வைப் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ஜேர்னியை வந்து இங்கே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் இப்போ ஆன் the வேல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ராயக்கோட்டை போவோம். அங்கேருந்து சேலம் ஜெர்னி பண்ண போகிறோம். ஸோ இங்கேருந்து ஆக்சுவலாக எவ்வளோ காட்டுதுன்னா டூ தேர்ட்டி ஒன் கிலோமீட்டர்ஸ் காமிக்குது. இது அங்கே பாருங்க, அந்த போர்டில் தெரியும். நேராக போனால் தென்கனிக்கோட்டை, லெஃப்டில் போனால் ராயக்கோட்டை, இந்த பக்கம் ஒசூர் தளி. ஸோ தென்கனிக்கோட்டை தான் என்னோட ஊர். இங்கேருந்து லெஃப்ட் எடுத்தால் ராயக்கோட்டை. ஸோ நம்ம ராயக்கோட்டைக்கு ஃபஸ்ட்டு போயிடுவோம். ஸோ அங்கேருந்து நம்மளோட ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். அண்ட் நம்ம வந்து கண்டினியூவாக வந்து லைக் நான் ஸ்டாப்பாக ஓட்ட போகிறது இல்லை. தாரஸ் லாரி டிரைவர் சொல்லுவாங்களே, அந்த மாதிரிலாம் ஓட்ட போகிறது இல்லை. நிறுத்தி நிறுத்தி தான் ஓட்ட போகிறோம். இந்த மாதிரி வந்து லாங் டிரைவ்ஸ் போகும்போது எல்லாருமே சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஒரு கண்டினியூ ஸ்ட்ரெச்சாக எடுக்காதீங்க, அப்பப்போ வந்து நிறுத்துங்க, பிரேக்ஸ் எடுங்க. அது வந்து வண்டிக்கும் நல்லது, ப்ளஸ் நமக்கும் நல்லது.
பல நன்மைகள் வந்து சேரும் தம்பி.
ஏன்னா வந்து நாமளும் வந்து இந்த கான்சென்ட்ரேஷன் வந்து மிஸ் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. பட் மோட்டோ விலாகிங் பண்ணும்போது அட்லீஸ்ட் நம்ம பேசிகிட்டு இருப்போம், சில விஷயங்களை காட்டணும்னு நினைப்போம்,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அந்த அவேக்னஸ் இருக்கும். பட் ஸ்டில் மோட்டோ விலாகிங் மட்டுமே வந்துட்டு அந்த அவேக்கன் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அடிக்கடி பிரேக்ஸ் எடுத்துக்கோங்க லாங் டிரைவ் போகிறவங்க அப்படின்ட்டு எனக்கு சொல்லியிருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு <laughs> அதை பாஸ் ஆன் பண்ணுறேன். ஸோ புதுசாக ரைட் ஸ்டார்ட் பண்ணுறவங்க யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா breaks like one hour travel பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க. இல்லை டூ ஹவர், மோஸ்ட்லி எல்லாரும் டூ ஹவர்ஸ் சொல்லுவாங்க. பட் நம்ம வந்து one hour one and half hour அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். It depends, நமக்கு டயர்ட் ஆகும்போது நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த கியர்ஸ்லாம் போடும்போது வந்து உடம்பு கண்டிப்பாக வந்து டீஹைட்ரேட் ஆகும். ஸோ நம்ம வந்து லைக் ஹண்ட்ரட் ப்ளஸ்லாம் போக போகிறதில்ல, மேக்ஸிமம் ஒரு எயிட்டி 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 ப்ளஸ் அந்த மாதிரி தான் நம்ம வந்து போக போகிறோம். ஸோ ஓவர் ஸ்பீட்ஸில் நம்ம போக போகிறதில்ல. ஏன்னா வந்து இப்போது சொன்னேன் இல்லைங்களா, ரீசெண்டாக வந்து வண்டி சர்வீஸ் விட்டேன்னா அதை வேறு எத்தனை வாட்டரா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னன்னா சர்வீஸ் விட்டப்போ தெரியும் எல்லாருக்கும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் கேடிஎம்மோட பைக் காஸ்ட்டு, சர்வீஸ் காஸ்ட்டு, அதுக்கப்புறம் மைலேஜ், இதெல்லாமே வந்து ரொம்பவுமே நம்மளுக்கு வந்து காஸ்ட்லியாக இருக்கும் கேடிஎம் பொறுத்தவரை மற்ற பைக்ஸ் கம்பேர் பண்ணும்போது.
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை மன்னா, அவனுடைய ஆண்மையின் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான்.
ஏற்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேடிஎம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கிது. அந்த ஒரு நம்ம வந்து பைக்கை டிரைவ் பண்ணும்போது ஒரு ஆக்சலரேஷன், ஒரு புல் ஒன்று கொடுக்கும் இந்த கேடிஎம் பைக்ஸ் வந்து. நான் வந்து நிறைய கேடிஎம் பைக்லாம் ஓட்டினதில்லை. நான் வந்து லைக் கேடிஎம் ஃபேனாக இருந்து கேடிஎம் பைக் வாங்கணும், டியூப் வாங்கணும் அப்படின்லாம் நான் வாங்கினதில்லை. நான் பைக் வாங்கினதே ஒரு பெரிய கதை. ஸோ சர்வீஸ் எல்லாமே வந்து அதில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வாட்டி வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஆல்மோஸ்ட் வந்து வண்டி வந்து கவர் ஆயிருக்கு. நான் வந்து பைக் வாங்கி ஒன் அண்ட் ஆஃப் இயர் மேலே ஆச்சு. ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் நான் வந்து ஓட்டிட்டேன். Twenty two twenty two thousand six hundred இப்போ கரெக்டாக சிக்ஸ் சிக்ஸ்டி ஒன் அப்படி போயிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓட்டியாச்சு.
இருங்க, இதை மோடு வந்து செட் பண்ணிக்கிறேன்.
அப்படின்னு ஒரு மூடு ஏத்துட்டா.
ம் ஸோ இத்தனை கிலோமீட்டர்ஸ் ஓட்டியாச்சு வண்டியை. ஸோ இப்போ வந்து அந்த செயின் பாக்கெட் வந்து மாற்றுற ஒரு நிலைமை வந்து விட்டது. ஸோ செயின் பேக்கெட்டை மாற்றணும்னா கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. வித் லேபர் சார்ஜ் எல்லாமே சேர்த்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் நார்மலாக இப்போ நம்ம வந்து பீரியாடிக் சர்வீஸ், நான் வந்து ஜென்ரல் சர்வீஸ் பண்ணேன். அதாவது ஆயில், ஆயில் ஃபில்ட்ரு, அப்புறம் ஏர் ஃபில்டர் இதெல்லாமே மாற்ற சொன்னாங்க. ஸோ அது எல்லாமே சேர்த்து அது வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ ஆகும்போது ஒரு அரௌண்ட் டென் தௌசண்ட் வர்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் வந்து அவங்க கிட்ட கேட்டேன், லைக் இந்த செயின் வந்து தாங்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே வைங்க, லைக் நம்ம அடுத்த சர்வீஸ்லேயே இல்லை மீட்லேயே மாற்றிக்கலாம். ஏன்னா வந்து நான் வந்து இந்த ரைட் போகிற பிளான்ல இருந்ததால சரி இன்னும் கொஞ்சம் தேய்ச்சிட்டு அப்புறமா மொத்தமாக மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தேன். பட் ஓரளவுக்கு செயினை வந்து அடிக்கடி லூப் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுவேன். அதுக்கு வேறு எங்கள் வீட்டில் அடிக்கடி துப்புவாங்க. இந்த லூப் பண்ணும்போது என்ன ஆகும்னா வீட்டுக்கிட்ட எல்லாம் வந்து அந்த ஆயில், அந்த செயினில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் வந்து கீழே கொட்டும் இல்லைங்களா. ஸோ அது அதுக்கப்புறம் வந்து கெரோசின் ஸ்மெல்லோ லைக் நம்ம ஸோ இங்கே பாருங்க, இந்த இதுவும் ஒரு கோயில் தான், சிவன் கோயில், பயங்கரமாக இருக்குது பார்க்க. ஸோ இங்கேயும் நான் வந்து ரீசெண்டாக வந்து வந்திருந்தேன். ரீசெண்டாக நான் சில மந்த்ஸ் ஆச்சு. ஸோ பட் வந்திருந்தேன். ஸோ செயின் லூப்பிங் பண்ணும்போது வந்து அது தவிர்க்கவே முடியாது. நீங்கள் வந்து சில பேர் வந்து டீசல் யூஸ் பண்ண சொல்லுவாங்க, சில பேர் வந்து இல்லை ப்ரோ செயின் கிளீனர் தான் ப்ரோ யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அப் டு you. ஏன்னா வந்து நம்ம செயின் கிளீனர் இப்போ நான் வந்து வாங்கியிருக்கேன். பட் ஒரு செயின் கிளீனர் வந்துட்டு ஒரு five hundred M L five hundred M L chain cleaner plus five hundred M L உங்களுக்கு லூப் ரெண்டுமே சேர்த்து ஆயிரம் ரூபாய் வரும். இப்போ யார் இப்போ அது வந்து ஒன் ஆல்மோஸ்ட் வந்து ஒன் இயர் மேலே வரும். பட் அவ்வளோ ஒரே வாட்டி செலவு பண்ணுறதுக்கோ இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் வரும். ஸோ காம்பினேஷனாக வரும். அதாவது lube and oil chain cleaner ரெண்டுமே வந்து காம்பினேஷனில் வரும். One fifty M L one fifty M L. அதுவே வந்து நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் வரும். நான் முன்னே வந்து ஒன் ஃபிஃப்டி எம்எல் வாங்கியிருந்தேன். இந்த வாட்டி வந்து லைக் சரி பெரிய ரைட் போகலாம், அதனால வந்து ரைட் யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து நான் பெருசாகவே இருக்கட்டும் அப்படின்னு வாங்கிட்டேன். செயின் லூப்ஸ் பண்ணுறது வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு பண்ண சொல்கிறாங்க. Five hundred kilometre K T M official வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பண்ண சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக் வந்துட்டு இதெல்லாம் ஓப்பன் செயின்பா, அதனால வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் லைக் எப்படின்னா பெட்ரோல் வந்து கரெக்டாக இதில் வந்து three hundred three fifty kilometre தான். இப்போ நான் ஃபுல் டேங்க் பண்ணியிருக்கேன் பாருங்க, இது வந்து ஒரு three hundred three fifty kilometre வந்து வரும். ஸோ அந்த த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி வரும்போது பெட்ரோல் போடும்போதோ இல்லை போடுறதுக்கு முன்னாடினாலோ வந்துட்டு மோஸ்ட்லி வந்து லூப் பண்ணுவேன். சில டைம் விட்டுருவேன், லைக் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி லைக் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் அந்த மாதிரிலாம் ஓடிடும். அதுக்கப்புறம் பண்ணியிருக்கேன். பட் மேக்ஸிமம் வந்து லூப்பை வந்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். நமக்கு வந்து ஒரு ட்ரீம் ட்ரிப் மாதிரி. ஏன்னா வந்து மோட்டோ விலாகிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயம் லைக் பண்ணியிருந்தீங்க. இந்த ஹோல்டர்லேருந்து நிறைய விஷயம் வந்து மோட்டோ விலாகிங்காக நான் சொன்னேன் இல்லைங்களா, செயின் லூப் எல்லாமே வாங்கி வச்சேன். பட் என்னன்னா அது போறதுக்கு இப்போ ஒருத்தன் சொல்லினே இருக்கானா அவன் போக மாட்டான். அதுவே சொல்லாதவன் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து அவன் கிளம்பி போயிடுவான். ஸோ வந்து நம்ம அதிகமாக வந்து யோசிக்கவும் கூடாது, அதிகமாக வந்து பேசவும் கூடாது. செயல் செயல் தாங்க முக்கியம். நான் வந்து இதை ஓவர் திங்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து ஓவர் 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 திங்க் பண்றேன் திரும்ப எஸ்டிஆர் சொல்ற மாதிரி.
ஓவர் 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 வேணும்டா.
இந்த மாதிரி ஓவர் திங்க் பண்ணி பண்ணி நிறைய ட்ரிப்ஸ் வந்து பிளான்லாம் பயங்கர பியூட்டிஃபுல்லாக வந்து இங்கே போகிறோம், செக் செக் செக்னு இதை பண்ணுறோம், இதை பார்க்குறோம் அப்படின்லாம் யோசிப்பேன்.
நீ சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு இடத்துக்கு போறோம், எட்டு மணிக்கு மூணு லட்சத்தை வாங்குறோம்.
நாளை காலையில ஆறு மணிக்கு பாண்டி பஜார் போறோம்.
அதுக்கப்புறம் போகிற அன்னைக்கு என்ன யோசிப்பேன்னா, இங்கே போயிட்டு நீ எங்கே ஸ்டே பண்ணுவ, இங்கே போயிட்டு நீ என்ன பண்ணுவ, ரிட்டன் எப்படி வருவ, இவ்வளோ டைம் போக முடியுமா, இவ்வளோ டைம் வர முடியுமா, இந்த மாதிரிலாம் வந்து கே கேவலமாக நிறைய சில்லறத்தனமான ரீசன்களை யோசிச்சு நானே வந்து அந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிடுவேன்.
தப்பு. ஊருக்கு புறப்பட்டாச்சுன்னா போய்கிட்டே இருக்கணும். திடீர்னு பயணத்தை ரத்து பண்ணக்கூடாது.
இன்னைக்கு கூட இந்த ட்ரிப் ஆல்மோஸ்ட் வந்து கேன்சல். ஏன்னா வந்து காலையில் வரையும் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணுற வரைக்குமே எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஆனால் வெளியில் வந்த பின்னாடி போயிடலாம் அப்படின்னு லைக் போகணும் அப்படின்றது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பட் வீட்டில் இருக்கிற வரைய யாரா இப்போ இப்போ எல்லாம் ஏன்னா வந்து பேக்லாம் வந்து பேக் பண்ணணும் இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் வந்து யாரா பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சோம்பேறி நான், பயங்கரமான சோம்பேறி. ரோடு கரெக்டாக தான் போயிட்டு இருக்குமா, கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு. கூகுள் மேப் போய் சொல்லாது ஆன்ட்டி. மனசளவுலேயே நான் வந்து லடாக்கு, காஷ்மீர் அப்படின்னு எல்லாமே போயிட்டு இருக்கேன் தவிர ரியாலிட்டியில எதுவுமே போகலை. ஸோ என்ன யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு லைக் அட்வைஸ்லாம் சொல்லலை. ஏன்னா வந்து அட்வைஸ் சொல்கிறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். ஏன்னா நான் ஏதாச்சும் பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் இந்த வாட்டி நான் பண்ணிட்டு இருக்கேன், அதனால வந்து இது வந்து நீங்கள் ஏற்றுக்கோங்க. என்னன்னா ஒரு இடத்துக்கு நம்ம போகணும்னா போயிடணுங்க டக்குன்ட்டு, சும்மா ரொம்ப யோசிக்கக்கூடாது, ரொம்ப ரீசன் சொல்லக்கூடாது. என்ன இருக்கோ அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கணும். குறிப்பாக வந்து இப்போ நான் சொன்னேன் ஸ்டார்டிங்கில் மோட்டோ வீலாகிங்னா கேமரா, மைக்கு, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் தேவைப்படுது நிறைய. அதில் வேற நிறைய காசு. என்ன சின்னதாக ஒரு ஹோல்டருங்க, அந்த ஹோல்டரை வந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விற்கிறாங்க. அதுவும் லென்ஸ் கேப் இதெல்லாம் வந்து பயங்கர காஸ்ட்லியே சொல்கிறானுங்க. அது ஒரிஜினலாக வாங்கினா மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபான்றானுங்க. ஏன்னா ஒரு லென்ஸ் கேப் அவ்வளோவா, அதாவது இப்போ நம்ம ஃபோனுக்கு போடுவோம் பார்த்தீங்களா, டிஸ்பிளேக்கு ஒரு கவர், இது எனக்கு பேர்
ஐயோ, மறுபடியும் ரோடிங் ஆகுது.
பேர் வேற வர மாட்டேங்குது. அது பேர் என்னடா, temper glass, temper glass, Gorilla glass இதெல்லாம் போடுவேன் இல்லைங்களா. இதெல்லாம் இப்போ எப்படி ஒரு நூறுரூபா இரநூறுபா இல்லை ஒரு ஐநூறுரூபா கூட வச்சுக்கோங்க டெம்பர் கிளாஸ். ஏன்னா சில ஃபோன்ஸ் வந்து காஸ்ட்லியாக வந்து சொல்லுவாங்க, இந்த இது சிக்ஸ்டி எயிட்டி அப்படின்ட்டு எதை சொல்கிறாங்க. ஸோ அதை விட வச்சுக்கோங்க. ஆனால் இந்த இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டிக்கோ இல்லை கோப்ரோக்கோ இதுக்கு எல்லாமே வந்து ஒரு டெம்பர் கிளாஸ் வந்து அந்த ஸ்க்ரீன் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஸோ அதோட டெம்பர் கிளாஸ் வந்து அதிகமாக இருக்கும், ஆயிரம் ரூபாய் மேலே சொல்லுவானுங்க டெம்பர் கிளாஸ். அதுவும் ஒரிஜினல் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரிஜினல்லாம் இந்த பிராண்டே மேனுஃபேக்சர் பண்ணுவோம் அது. அண்ட் லென்ஸ் கேப், இப்போ கேமராக்கு வந்து லென்ஸ்க்கு வந்து ஒரு கேப் போடுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஓப்பன் கேமரா ஓப்பன் இதில் யூஸ் பண்ணோம்னா அந்த லென்ஸ் வந்து சீக்கிரமாக வந்து ஸ்க்ராட்ச் ஆகிறதுக்கோ டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால வந்து ஒரு கேப் மாதிரி யூஸ் பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே வந்துட்டு ஒரிஜினல்லாம் பார்த்தீங்கன்னா பய எக்கச்சக்கமான சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தாலே அந்த மோட்டோ வீலாகிங் மேலே இருக்கிற ஆசையே நம்மளுக்கு போயிடும், அந்த மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று, நம்ம வந்து எவ்வளோதான் ஏர்ன் பண்ணாலுமே அதில் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கேப், ஒரு தின் லேயர், ஒரு சின்ன ஒரு பொருளுக்கு வந்து அவ்வளோ காசு கொடுக்கணுமா அப்படின்றது ஒரு யோசனை இருக்கும். ஏன்னா மிடில் நம்ம எல்லாருமே நிறைய பேர் வந்து மோட்டோ விலாகிங் மேலே ஆசைப்படுறவங்க மிடில் கிளாஸ் பசங்களாக தான் இருப்பாங்க. Middle class and lower middle class பசங்க தான் வந்து இதில் வந்து நிறைய இன்ஸ்பயர் ஆகுறாங்க. லைக் எல்லாருமே இருப்பாங்க, பட் மேக்ஸிமம் மிடில் கிளாஸ் பசங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி மோட்டோ விலாகிங்லாம் ஒரு பெரிய ட்ரீம் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ மிடில் கிளாஸ் பசங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ட்ரீம்ஸ் இருக்கும். இப்போ நானும் இப்போ அங்கே இருந்தாலும் வரேன். ஸோ அதனால தான் வந்து என்னால் வந்து அது வந்து கொஞ்சம் ஃபீல் ஆகுது அந்த விஷயம்லாம். ஏன்னா வந்து இப்போ ஒரு ஃபோர் தௌசண்ட் இருந்துச்சுன்னா வீட்டுக்கோ இல்லை நமக்கோ ஏதோ ஒரு திங்க ஒரு விஷயத்த வாங்கலாம். ஆனால் டப்புன்னு ஒரு சின்ன ஒரு கேப்க்கு ஒரு லென்ஸ்க்கு அவ்வளோ செலவாகுது அப்படின்னும் போது எனக்கு வருத்தம்பா, ரொம்ப ரொம்ப வருத்தம்பா, எனக்கு வருத்தம்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு இருக்கோம். இது என்ன பிரச்சனைனா இந்த ரோடு எல்லாமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைடு வந்து ரைட் சைடு வந்து ஒரு ஹைவே போயிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் ஒரு கன்ஃபியூஷன் எனக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஹைவே கனெக்ட் ஆயிடுவோம். இப்போ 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 பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இப்போ வந்து மெயின் ரோடு, அதாவது ஹைவேக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ இங்கேருந்து வந்து நம்ம இந்த ஹைவே ஆல்மோஸ்ட் வந்து தருமபுரி ஹைவேக்கு வந்து கனெக்ட் பண்ணிடும். பட் நம்ம தருமபுரிக்கு போக தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சமீபத்தில் நாங்கள் வந்து தஞ்சாவூர், திருச்சி ஒரு ட்ரிப் போயிருந்தோம் காரில், ஃபேமிலி ட்ரிப்பு. ஸோ அப்போது இந்த ரோட்டில் தான் போயிருந்தோம். எனக்கு தெரிஞ்சு தருமபுரிக்கு போக தேவையில்லை. இந்த ஹைவேவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஒர்க்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நல்லாவும் இருக்குது இந்த ரோடு பார்க்க, போட்டிருக்காங்க, சூப்பராக போட்டிருக்காங்க இந்த ரோடு. நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல நிறுத்தி ஃபோட்டோ ஷூட் கூட பண்ணலாம் இந்த ஹைவேல போக போக.
அந்த